ஹாய், என் வாய்ஸ் மறுபடியும் வந்து கேவலமாக தான் இருக்கும். நார்மலாகவே அது நல்லா இருக்காது எனக்கு தெரியும். இப்போ மறுபடியும் கோல்டு பிடிச்சதுனால இதே ப்ராப்ளம் வந்துடுச்சு. ஒரு 2 மாதம் லீவ் விட்டுருந்தோம் தெரியும், மறுபடியும் கோல்டு பிடிச்சிருச்சு. கடலூருக்கு போயிட்டு வந்த 2 நாள், அதனால தான் வீடியோ கூட போட முடியல. அந்த தண்ணி செட் ஆகலையா என்ன நமக்கு தெரியல. மறுபடியும் கோல்டு பிடிச்சிட்டு படாத பாடுபடுத்துது. வரும்போதே ஜுரத்தோடு தான் வந்து, ஜுரம் கோல்டு மூக்கில் அடி குனிஞ்சா கொட கொட கொடமாக வருது, அப்படியே தண்ணி மூக்கில் இருந்து அப்படி வருது தண்ணி. சரி இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு 5 மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுத்தேன். 5 மணிக்கு மேலே தலை குளிச்சுட்டு வந்தேன். ஏன் தலை குளிச்சா நம்ம வெளியே 4 இடத்துக்கு போயிட்டு வரோம், எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. நம்ம சாமிக்கிட்ட உட்காரும் போது நம்ம மனசும் எவ்வளோ க்ளீனாக இருக்கும், நம்மளும் அந்தளவுக்கு க்ளீனாக இருக்கும் இல்லையா? சரி சாமி நம்மளை பார்த்துப்பாங்க அப்படின்ற பேரில் தலை குளிச்சுட்டு நான் வீட்டில் இருந்த பொருள் வச்சு தான் நேற்று எல்லா ஏற்பாடும் பண்ணேன். எதுவுமே கடையிலேருந்து வாங்கிட்டு சாமிக்கு மல்லிப்பூ ரோஸும் வச்சு வீட்டில் 2 ஆரஞ்சு பழம் இருந்துச்சு. ஆக்சுவலாக அது யாரும் சாப்பிடல, எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி வச்சுட்டு போனாங்கன்னு நினைக்கிறேன், இருந்துச்சு. மீதி பழம்லாம் எங்கேன்னு கேட்டால் அதையுமே சாமிக்கு தான் வச்சுருந்தாரு. எங்கள் வீட்டுக்காரர் வச்சாருன்னா ஒரு ஒரு சாமிக்கு ஒரு ஒரு பழம் வைப்பார். அது எல்லா சாமிக்கும் வச்சுட்டு மீதி பழத்தை வச்சு சரி நம்ம வாராகி அம்மனுக்கு வச்சிருவோம்னு வச்சுட்டு பிரசாதமாக பானகம் வச்சுட்டு கூட வந்து கற்கண்டு இருந்தது. கற்கண்டு வச்சுட்டு 11 ரூபா 1 ருபி காயின் அதை வச்சுட்டு 5 விளக்கு வச்சு சாமி கும்பிட்டு முடித்தேன். நான் சாமி கும்பிடும் போது நான் எதுவுமே நேற்று வேண்டலை, எனக்கு என்ன வேண்டுறதுன்னு தெரில. நீயே கெதிமா, நீ தான் என்னை பார்க்கணும், எந்த நல்லதோ கெட்டதோ நீயே என்னை பார்த்துக்கணும்னு சொல்லி தான் வேணேன். ஆனால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம அம்மா வந்து எப்படின்னா நம்ம மனம் உருகி வேணால் கண்டிப்பாக கூட நிற்பாங்க. இந்த வாட்டி கூட நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. நான் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ஒரு அம்மா கிட்டே போய் சொல்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க, அவங்க தீர்த்து வைப்பாங்க. நீங்களும் நம்புங்க, கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க.